எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலோடு உங்களை நான் சந்திக்க வந்திருக்கேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அன்னைக்கு ஃபஸ்ட்டு டே செய்யக்கூடிய பிள்ளையார் விஷயத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். இதன் மூலமாக உங்களுக்கு முழுமுதற் கடவுளான பிள்ளையார் வசியம் ஆவார். இந்த பிள்ளையாரின் வசியத்தின் மூலமாக நிச்சயமாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடை நீங்கும். வியாபார தடை, தொழில் தடை, திருமண தடை என்ற அத்தனை விதமான தடைகளும் நீங்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான ஒரு மாற்றத்தை உங்களால் அடைய முடியும். அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம் பாருங்க. ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் நன்முறையிலே நிறைவு பெறப்போது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இன்னும் கொஞ்ச நாளில் பிறக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் முதல் நாளை நாம் எக்காரணம் கொண்டும் தவறவிடக்கூடாது. கோடி ரூபாய் கொடுத்தாலும் தவற விடக்கூடாது, பயன்படுத்திக்கணும். ஏன்னா பல நண்பர்கள் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற நாட்கள் எல்லாமே சந்தோஷமாக இருப்பாங்க சந்தோஷமாக இருப்பாங்க வெளியே போவாங்க, ஆன்மீகத்தில் ஈடுபடுவாங்க, நல்லா இருப்பாங்க. பட் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும் இல்லை, பிறக்க இருக்கிற புது வருடத்தின் முதல் நாளை தவற விட்டுருவாங்க. அன்னைக்கு தான் சண்டை போடுவாங்க. அன்னைக்கு தான் வந்து நீ பெரியவனா நான் பெரியவனான்னு வீட்டில் யுத்தமே நடக்கும். வீண் செலவுகள் செய்வாங்க. இதுதான் பிரச்சனை, சரிங்களா? ஆக்சுவலாக என்ன ஒரு உண்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்து வைக்கக்கூடிய முதல் அடி எப்பொழுதுமே சரியானதாக இருக்கணும். அந்த முதல் அடியே நம்மளுக்கு சரியானதா இல்லை அப்படின்னு சொல்லும்போது நம்ம அதுக்கு மேலே நம்ம எவ்வளோ அடிகள் எடுத்து வைத்தாலும் ஏதேனும் ஒரு பிழை இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் இந்த வருடத்தின் முதல் நாளை நாம் தவற விடக்கூடாது. ஒன்றும் இல்லைங்க, காலையில் எழுந்திருக்கிறீங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கிறீங்க. பிரம்ம முகூர்த்தம்னா எப்போது? அதிகாலை மூன்றரை மணியிலிருந்து ஐந்து மணிக்குள். இதுதான் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த டைமிங்கில் எழுந்திருக்கிறீங்க, குளிச்சு முடிக்கிறீங்க, தலையோட தண்ணி ஊற்றிக்கிறீங்க, ஊற்றிக்கிட்டு பூஜை அறை வரீங்க.
நீங்கள் நெய் தீபம் ஏற்றுறீங்க. சுத்தமான நெய்யால் ஒரு தீபம் ஏற்றினால் அது நூறு நல்லெண்ணெய் தீபத்திற்கு சமம். சரிங்களா? அதனால் சுத்தமான நெய்யால் தீபம் ஏற்றுங்க. இல்லைங்க சுத்தமான நெய் கிடைக்கல அப்படிங்கும்போது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. நல்லெண்ணெயால் தீபம் ஏற்றி பஞ்சு திரி போட்டு நாம் கும்பிடணும். சுவாமியை கும்பிட்டுட்டு நீங்கள் தொடர்ச்சியாக உங்களுடைய வேலையை ஆரம்பிங்க. அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. அன்னைக்கு என்ன பண்ணணும்? சண்டை போடக்கூடாது, அனாவசிய செலவுகள் செய்யக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு தர்மகாரியங்கள் செய்யுங்க. ஒரு அஞ்சு பேருக்காவது டிஃபன் வாங்கி கொடுங்க, சாப்பாடு. இது உங்களுக்கு சிறப்பான பலனினை கொடுக்கக்கூடியதாக அமையும். ஏன்னா ஏன் வருடத்தின் முதல் நாள் தர்மகாரியம் பண்ணணும்? ஆக்சுவலாக தர்மம் பண்ணுறதுக்கு நேர காலங்கள் கிடையாது, எப்போ பண்ணாலும் புண்ணியம் புண்ணியம் தான். பட் ஏன் அதை வருடத்தின் முதல் நாள் நான் செய்ய சொல்கிறேன் அப்படின்னா, தர்மம் யாருக்குங்க கொடுக்கணும்? யாசகர்கள், வயோதிகர்கள், முடியாதவர்கள், இந்த ஆதரவற்றவர்கள், இவர்களுக்கு தான் யாசகம் கொடுக்கணும். எல்லா யாருக்கு வேணாலும் அவருடைய பசியை போக்க உணவு கொடுக்கலாம் என்றாலும் அந்த உணவுக்கான அந்த முழு பலனும், அந்த அன்னமளித்த முழு பலனும் நமக்கு எப்பொழுது கிடைக்கும்னா, உண்மையான வறுமையோடும் பசியோடும் இருப்பவர்களினுடைய பசியை போக்கும்போது தான் நமக்கு அந்த பலன் கிடைக்கும். சரிங்களா? ஸோ அந்த பலனை நீங்கள் பெற்றால் என்ன என்ன ஏற்படும்னா, சனீஸ்வரருடைய அருள் கிடைக்கும். நவகிரகங்கள்ல சனீஸ்வர பகவான் மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். சனீஸ்வர பகவானினுடைய பிரியமானவர்கள், இஷ்டமானவர்கள் என்று சொல்லப்படுவது இந்த வறியவர்கள், யாசகர்கள், முடியாதவங்க. இவங்க தான் சனீஸ்வர பகவானினுடைய பிரியமானவர்கள் அப்படின்னு நம்ம சொல்றது. ஸோ அவரை நாம் சந்தோஷப்படுத்தணும், அவரினுடைய கெடுபார்வை நம்மளை தாக்கக்கூடாது, நமக்கு அது ஒரு பாசிட்டிவிட்டியாக வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா, விரும்பினா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணை மூடிக்கிட்டு வருடத்தின் முதல் நாள் ஒரு அஞ்சு பேருக்காவது தானத்தை கொடுங்க, உணவு தானத்தை கொடுங்க, பிரார்த்திங்க, நன்மை கிடைக்கும். இது ஒன்று. இதுதான் நாம் வந்து புத்தாண்டு செய்யும். இதை செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் என்னங்க, உங்களுடைய வேலையை செய்யுங்க. மாலை வேலையில் குடும்பத்தோடு வெளியே போங்க, ஜாலியாக இருங்க. இல்லை அன்னைக்கு அன்னைக்கு நீங்கள் லீவ் போட்டு இங்கே வெளியே போயிட்டு வாங்க, சந்தோஷமாக இருங்க. அன்னைக்கு ஃபுல்லாக சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம். எந்த வேலையாக இருந்தாலும் அதுக்கு கொஞ்சம் ஒத்தி வச்சு, ஆக்சுவலாக ஆஃபீஸ் லீவுனால சில பேர் இருக்காங்க, ஆஃபீஸ் லீவாக இருக்கும், அன்னைக்கு தான் வீட்டில் ரொம்ப மும்பரமாக வேலை செஞ்சிட்டு இருப்பாங்க. ஆஃபீஸில் கூட அப்படி செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் இருக்காதிங்க. அன்னைக்கு ஃபுல் ஃப்ரீ விட்டுட்டு குடும்பத்தோட எவ்வளவு சந்தோஷமாக இருக்க முடியுமோ அவ்வளவு சந்தோஷத்தை இந்த புத்தாண்டின் முதல் நாளன்று வெளிப்படுத்துங்கள். இதில் நாம் என்ன பண்ணணும்னு கேட்டால், அந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு சொன்னோம் இல்லையா, காலையில் அதிகாலை மூன்று டு அஞ்சு இந்த டைமுக்கு எழுந்திருச்சு நம்ம சுவாமியை கும்பிட சொன்னாலே இதில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் செய்யணுங்க. என்னென்னா, நம்ம முத நாள் முத முத நம்ம சுவாமியை வந்து அந்த வருடத்தின் முதல் நாள் கும்பிட்றோம். எ எதுலேருந்து தொடங்கணும்? பிள்ளையார்லேருந்து தொடங்கணும். பிள்ளையாரினுடைய அருள் நமக்கு ரொம்ப முக்கியம். முழுமுதற் கடவுளான பிள்ளையாரினுடைய அருள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைத்து விட்டது என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மாறும். ஏன்னா பிள்ளையாருக்குள்ள எல்லா தெய்வங்களுமே அடக்கம். எல்லா தெய்வங்களையும் கும்பிட்டதின் பலன் பிள்ளையார் ஒருவரை கும்பிட்டால் போதும். ஏன்னா வந்து பல பேர் சொல்லுவாங்க, பிள்ளையாரை கும்பிட்டோம் கும்பிடணுமா ஃபஸ்ட்டு அப்படின்னா, நீங்கள் ஒரு பெரிய யாகம் பண்ணுறீங்க, பெரிய பூஜை பண்ணுறீங்க, பிள்ளையார் வழிபாடு செய்யாமல் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அந்த யாகத்துக்கும் பூஜைக்கும் ஏற்ப பலன் கிடைக்காது. இதான் உண்மை. எப்படி குலதெய்வத்தை மறந்து நீங்கள் எந்த தெய்வத்தை நீங்கள் விழுந்து விழுந்து கும்பிட்டாலும் முழு பலன் கிடைக்காதோ, அதே போல் விநாயகரை மறந்து நீங்கள் என்ன பூஜை என்ன வழி எது செஞ்சாலும் முழு பலன் கிடைக்காது. ஸோ நீங்கள் என்ன பண்ண கேட்டிங்கன்னா, அந்த வருடத்தின் முதல் நாள் பிரம்மமுகூர்த்தத்தில் எந்திரிச்சு ஒரு தட்டில் மஞ்சள் பொடி தேவையான அளவுக்கு போட்டு பன்னீரை கொஞ்சம் தெளித்து பிசைஞ்சு இந்த பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும். மஞ்சள் பிள்ளையார் இப்படி பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும். பிடிச்சி வச்சுட்டு இதை நாம் வந்து அழகாக பூஜை அறையில் வச்சு கும்பிடணும். இப்படி கும்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அவ்வளவு நன்மைங்க. வருடத்தின் முதல் நாளே நம்மளோட கையில் மஞ்சள் பட்டு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வைக்கும்போது வருடமெல்லாம் பாசிட்டிவிட்டி கிடைக்குங்க. குறையாத அளவுக்கு வருடமெல்லாம் பாசிட்டிவிட்டி கிடைக்கும். இந்த பிள்ளையார் மூணிலிருந்து அஞ்சு நாள் அப்படியே இருக்கட்டும். மூணு நாள்ல இருந்து அஞ்சு நாள் வரைக்கும் இந்த பிள்ளையார் பூஜை அறையில் அப்படியே இருக்கட்டும். பிறகு இந்த பிள்ளையாரை எடுத்து ஒரு பக்கெட்டு தண்ணியில் கரைச்சிட்டு அந்த தண்ணியை எடுத்துட்டு போயிட்டு தொழில் செய்கிறீங்க இல்லைங்க, நீங்கள் எந்த உத்தியோகம் பண்ணாலும் அந்த தொழில் செய்கிற இடத்துல தெளிச்சு விட்டுருங்க. ஓன் பிஸ்னஸ், சுய தொழில் பண்ணிகிட்டு இருப்பீங்க, ஒரு ஹோட்டல் வச்சுருப்பீங்க, ஒரு ஒரு துணிக்கடை வச்சுருப்பீங்க, எதுனாலும் வச்சுருப்பீங்க, ஷாப் வச்சுருப்பீங்க, எதுனாலும் சரி, அங்கே கொஞ்சம் தெளித்து விட்டுருங்க. மீதி தண்ணி இந்த வாசலில் ஊற்றிருங்க. வீடாக இருக்குதுங்க, வீட்டில் இல்லை அப்படி எனக்கு எதுவும் கிடையாது அப்படின்னா வீட்டில் தெளித்து விட்டுடுங்க, வீட்டு வாசலில் ஊற்றி விட்டுடுங்க. ரொம்ப ரொம்ப ந நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன்னா மஞ்சள் தண்ணீரை இப்படி வீடை தெளித்து வீட்டு வாசலில் தெளிப்பது அப்படிங்கிறது அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷனை விரட்டி அடிக்கும். அதானங்க முக்கியம். வாழ்க்கையில் எதுங்க முக்கியம்? ஒரு நெகட்டிவ் இல்லாமல் பாசிட்டிவிட்டியாக இருக்கணும். மனுஷன் வந்து கெடுறான், மனுஷன் வந்து கஷ்டத்தை அனுபவிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு வந்து மெயினே அந்த பாசிட்டிவிட்டி இல்லாமல் போகிறது தான்.
அந்த பாசிட்டிவ் இல்லாமல் இருப்பாங்க அவங்க, அவங்களுக்கு எதிர்மறை சக்தினால பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா, அந்த பிள்ளையாரை கரைச்சி நீங்கள் வீடு முழுக்க தெளித்து வீட்டுக்கு வாசல் முழுக்க தெளிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்களுக்கு வருடமெல்லாம் குறையாத செல்வ வளம் கிடைத்துக்கிட்டே இருக்கும். வருடமெல்லாம் எதை தொட்டாலும் வெற்றியாகும். தடையில்லாத ஒரு நிலை ஏற்படும். இந்த தடை, வியாபார தடை, தொழில் தடை, எந்த தடையாக இருந்தாலும் அதை பிள்ளையார் நீக்கும். இதை செஞ்சும் போதே உங்களுக்கு பிள்ளையார் விஷயம் இல்லை. எப்போ நீங்கள் வருடத்தின் முதல் நாள் பிள்ளையார் மஞ்சளை தொட்டு நீங்கள் அந்த பிள்ளையார் பிடிச்சி வைக்கும் போதே பிள்ளையார் விஷயம் ஏற்பட்டுவிடும். இது உங்களுக்கு வருடமெல்லாம் பிள்ளையாரே வழி நடத்த வழிவகையாக இருக்கும். கண்டிப்பாக இதை செய்யுங்க, நிறைந்த பலனை பெறுங்க. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.